வரப்போகிற புது வருஷத்தை சந்தோஷமாக வரவேற்று ஜாலியாக இருங்க. இந்த வருஷம் முழுவதும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த எல்லா நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நல்லது கொடுத்தப்ப நம்ம சந்தோஷம் நிறைய அடைஞ்சிருப்போம். கெட்டது கொடுத்தப்போ அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி தாண்டி எப்படி மீறி அதை வெற்றியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து யோசிக்கிறதுக்கும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்குமான மனப்பக்குவத்தை கடவுள் நமக்கு கொடுக்குறதுக்காக தான் கெட்ட விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் வந்திருக்குது. ஸோ அதனால் நல்லது கெட்டது ரெண்டுக்குமே நீங்கள் கடவுள்கிட்ட இந்த வருஷம் முடிவில் கண்டிப்பாக நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி இனி வரப்போகிற இந்த வருஷத்துக்கு கடவுள்கிட்ட எனக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. அப்புறம் உங்களை சுற்றி இருக்க எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யலாம். நம்மளால் எவ்வளோ உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கலாம். இந்த வருஷம் ரொம்ப நம்ம ஸ்பீடாக போய் நம்மளோட சக்ஸஸை அடையணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போனால் கூட நம்மளோட வெற்றி பாதையை நம்ம அடையணும், அடையவும் முடியும். ஸோ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.